ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குடல் கிரேவி பார்க்க போகிறோங்க. உண்மையிலேயே இதுக்கு ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூட காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நானாக இட்லி கூட வச்சு சாப்பிட்டுட்டு அடாடடா அவ்வளோ சூப்பராக இருக்குமா அந்த குடல் குழம்பு அப்படின்ட்டு நானே சாப்பிட்டு பார்த்துட்டு நினச்சேங்க. உண்மையிலேயே இதை எப்படி க்ளீன் பண்ணா, ஃபஸ்ட்டு ஒரு 2-3 தடவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த கருப்பில் இருக்குல்ல, எல்லா ஆட்டுக்குமே இருக்குது, என்ன பண்ண சுடுதண்ணி இருக்குல்லங்க, சுடுதண்ணி காய வச்சு அதில் நல்லா ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வேக நல்லா கொதிக்க விட்டுட்டு சுடுதண்ணியில் போட்டுட்டு அதை என்ன அப்படியே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஒரு கத்தி எடுத்து இப்படி சுரண்ட ஆரம்பிச்சிடணும். இல்லாட்டா அந்த கருப்பு ஒரு சில பேர் அப்படியே செய்வாங்க, பட் எனக்கு ஆனால் பிடிக்கல. நல்லா க்ளீன் பண்ணிட்டு சுத்தமாக நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 7-8 தடவை நான் ஒரு ஏன் கூடவே இருக்கும் நல்லா கழுவிட்டேங்க. அதுக்குள்ளே அந்த குடலுக்குள்ளெல்லாம் ஊசியை வச்சு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோடய அழுக்கு எல்லாமே எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் போட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேங்க. சுத்தமாக இது மாதிரி க்ளீன் பண்ணிக்கிங்க. அப்போ தான் ஸ்மெல்லு எதுவுமே வராது. இதுக்கு தேவையான பொருட்கள் மல்லி, மிளகாய், மிளகு, சீரகம், அரிசி, பாதாம், முந்திரி, கொஞ்சோண்டு கடுகு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு அரிசியை முதல்ல லைட்டாக பொரிச்சு எடுத்துக்குங்க. வறுத்து எடுத்துட்டு ஏன்னா அரிசி வந்து டக்குன்னு இதாகாது. மித்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் சேர்த்து மிளகு, சீரகம் எல்லாமே சேர்த்து வரமிளகா, சோம்பு எல்லாமே சேர்த்து எல்லாத்தையும் வறுத்துக்குங்க. கொஞ்சம் கசகசா சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. எப்போவுமே இந்த கால் வலி, கை வலி இதுக்கெலாம் அந்த சின்ன வெங்காயம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் நல்லது. சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுக்கோங்க. அது கூட ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு அதை அரைச்சிருங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் கூட சேர்த்து அரைச்சி எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு சட்டியை காய வச்சு எண்ணெய், நல்லெண்ணெய் ஊற்றிக்குங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் சேர்த்துக்குங்க. பட்டை, சோம்பு, லவங்கம் இதெல்லாம் சேர்த்த பிறகு சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு 2 கொத்து கருவேப்பிலை, 2 கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வணக்கிட்டு மிளகா சேர்த்து நல்லா வணக்கிடுங்க. வணக்கின பிறகு இந்த குடல் வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தை ஹீமோகுளோபின்லாம் கம்மியாக இருக்கிறவங்க இதெல்லாம் ரொம்ப சாப்பிட்லாம். மட்டனை விட இந்த குடல், கால், தலை இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது கூட தக்காளி சேர்த்துக்குங்க. 2 தக்காளி நல்லா கட் பண்ணி அதை சேர்த்துக்குங்க. அது கூட உப்பு சேர்த்துக்கிட்டு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டு கொஞ்சம் நல்லாவே வதங்கிரும். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் உங்கள் தேவைக்கு தக்கன கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு, காஷ்மீர் சில்லி கலர் நல்லாவே கொடுக்குங்க இது. காஷ்மீர் சில்லி கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு நம்ம கொழுப்பு கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க, அதே மஞ்சத்தூள் போட்டு நல்லாவே க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுக்கிட்டு கொழுப்பு இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துட்டு அது கூட நம்ம கழுவி வச்சோம்ல குடலை, நீங்களே பாருங்களேன் எவ்வளோ சுத்தமாக எவ்வளோ சூப்பராக கழுவி வச்சுருக்கேன்னு வெள்ளை வெள்ளையர்னு. இது மாதிரி கழுவி சேர்த்துட்டு நல்லா வணக்கிடுங்க. மஞ்சத்தூள், கரம் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கு ஒரு கொஞ்சம் மட்டன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்க விடுங்க. இது மாதிரி நல்லா எண்ணெயிலே வதங்க விட்ட பிறகு நம்ம ஆட்டி வச்சுருந்தோம்ல தேங்காய் சோம்பு எல்லாமே ஆட்டி வச்சுருந்தாங்களேங்க, அதையும் சேர்த்து அது கூட சேர்த்துருங்க. சேர்த்து விட்டு அதை மிக்சியை நல்லா கழுவி அந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சுன்னு கிரேவி. இது இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது நைட்டு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டுங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்கள் தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி சேர்த்து ஒரு 7-8 விசில் நல்லா விட்டுருங்க. விட்டுட்டு இறக்கி பாருங்கள். அடடடா, நான் கீர்த்தி மலாம் பார்த்துட்டு அம்மா சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னா, சரிடா தங்கம் உனக்கு தானே முதல்ல தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. உண்மையிலேயே அவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். எல்லாம் பஞ்சு போல் வெந்துருந்துச்சு. அப்படியே ஒரு முட்டையை வச்சு கீர்த்திமாக்கு 2 வாய் ஊட்டி விட்டுட்டு எப்படா இருக்குன்னு கேட்டேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுமா, நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னா, இருடா நான் சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்தேங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். உண்மையிலேயே நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் மூஞ்சிலே தெரியும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க உண்மையிலேயே. ஏன்னா இதில் வந்து முந்திரி பாதாம்லாம் சேர்த்துருக்கனால அந்த கிரேவி திக்னஸ் எல்லாமே அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சு. முந்திரி பாதாம் சேர்க்கும்போது அந்த டேஸ்ட் நல்லாவே கொடுக்குங்க. நான்வெஜ்ஜுக்குள்ள முந்திரி பாதாம் சேர்த்துக்குங்க மசாலா அரைக்கும் போதே. பாருங்கள் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எனக்கு வர பசி வேறையா, அதை 3 மணி ஆயிடுச்சா. சேட்டையை பாருங்கள், காலை அமுக்கி விடணுமா, அப்போ தான் தூங்குவான் அம்மா. அவங்க அப்பா அமுக்கி விட்டுருக்காங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.